வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே காப்புக்காட்டில் டேங்கர் மூலமாக ரசாயன கழிவுநீரை ஊற்றிய லாரியுடன் இரண்டு பேரை வனத்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள நந்திபேட்டா காப்புக்காட்டில் மாவட்ட வன அலுவலர் கார்த்திகேயனி உத்தரவின் பெயரில் கிருஷ்ணகிரி வனச்சரகர அலுவலர் ரவி தலைமையில் வன அலுவலர்களான வெங்கடேசன், சீனிவாசன், வீரசாமி, ராஜப்பா ஆகியோர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது வனப்பகுதியில் மரங்கள் நிறைந்த பகுதியில் ஏதோ வாசனை வந்ததை கண்டெடுத்து அங்கு சென்று பார்த்தபோது டேங்கர் லாரியில் இருந்து பைப் மூலமாக ஏதோ ஊற்றுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அப்போது வனத்துறையினர் வருவதைக் கண்டு இரண்டு பேர் அங்கிருந்து தப்பி ஓட முயற்சித்த போது உடனடியாக துரிதமாக நடவடிக்கையால் இரண்டு பேரையும் வனத்துறையினர் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திருப்பத்தூரில் உள்ள ஒரு ரசாயன தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றும் ரசாயன கழிவு தண்ணீரை டேங்கர் லாரி மூலமாக கொண்டு வந்து பல நாட்களாக வனப்பகுதிகளில் கொட்டி வந்தது தெரியவந்தது. இதனால் அப்பகுதியில் இருந்து விலை உயர்ந்த மரங்களான தேக்கு, நெல்லி, வேம்பு, புளியங் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரங் மரங்கள் மட்டுமின்றி அரிய வகை மூலிய வகை மூலிகை செடிகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த டேங்கர் லாரி ஓட்டுநர்களான அஜய் மற்றும் மல்லு ஆகிய இரண்டு பேரை கைது செய்து ரூபாய் இரண்டு லட்சம் அபராதம் விதித்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.